சிற்றம்பலம். ஞானத்திரள் வந்து ஞான குழந்தை, அதாவது ஞானசம்பந்தரை பற்றி ஏற்கனவே படக்கதை, சித்திரக்கதை, Cartoon வடிவத்தில் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் வந்தது அடியார்களுக்கு தெரிஞ்சது தான். அப்பர் பெருமான் திருநாவுக்கரசர் வாழ்க்கை வரலாற்றை ஞானத்திரள் சித்திரக்கதை வடிவில் வெளியிட்டிருக்காங்க.
உங்களுக்காகத்தான் இந்த படைப்பே வெளிவந்திருக்கு.
வெளியீடு செந்தமிழரசு சிவகுமார் ஐயா மேற்பார்வையில் ஓவியங்கள் அருமையாக வந்திருக்கு.
நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று யானையை விரட்டிய காட்சி. அப்பூதி அடிகளாரின் மகன் மூத்த திருநாவுக்கரசை பாம்பு தீண்டிய காட்சி. திருவையாற்றில் கைலை காட்சி கண்டது. கல்துணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று சொன்ன நாவுக்கரசு பெருமானின் வரலாற்றினை குழந்தைகளுக்கு மட்டுமா படைத்திருக்கிறார்? பெரியவர்களும் படிக்கலாம். பெரியவங்க படிக்கிறது மட்டும் இல்லை, இதை கிஃப்டாகவும் எல்லா நிகழ்ச்சிக்கும் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நூல் இது.